நிச்சயமா உங்களோட கேள்வி நல்ல கேள்வி. அதாவது வந்து இப்போ அந்த நேரடியாக 96ஆம் 98ஆம் ஆண்டு அந்த கைது செய்யப்பட்டவர்களுக்கு கொழும்பில் உச்ச நீதிமன்றத்தில் 3 நீதிபதிகள் அமர்வு மரண தண்டனை விதிக்குது. இல்லை அந்த 5 இராணுவத்தினரும் சிறையில் அடைக்கப்படுறார்கள். அங்கே மரண தண்டனைக்கான வாய்ப்பு இல்லை. மரண தண்டனை இலங்கையில் நிறைவேற்றப்படுறே இல்லை. மரண தண்டனை கைதிகள் இருக்கிறார்கள், ஆனால் மரண தண்டனை விதிக்கப்படுறே இல்லை. அப்போ அந்த இடத்தில் அவர்கள் 3 பேரும் கொடுத்த வாக்கு மூலத்தில் 400க்கும் மேற்பட்டவர்கள் அங்கே படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டதாக ஒரு இராணுவ அந்த 5 பேரில் ஒருவர் வாக்கு மூலம் கொடுக்கிறார், அந்த ராஜபக்ச என்றவர். அப்போ அந்த அடிப்படையிலையும் தங்களால் 5க்கு மேற்பட்ட புதகுழிகளை, மனித புதகுழிகளை செம்மணி பகுதியில இனங்காட்ட முடியும் என்று சொல்றார். அப்ப இந்த ரெண்டும் தான் மிக முக்கியமான கருத்து இங்க நாங்கள் கவனிக்கணும். சம்பந்தப்பட்ட குற்றம் செய்த இராணுவத்தினரே அங்கு 400க்கும் மேற்பட்டவர்களை படுகொலை செய்து நாங்கள் புதைச்ச நாங்கள் அதில் 5 புதகுழிகளை தங்களால் அடையாளப்படுத்த முடியும் என்று சொல்லிக்க ஏனி அந்த 4 பேரும் சேர்ந்து இவற்றை கருத்தோடு 5 ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கிறார்கள். ஆனா இதுல என்ன பிரச்சனை என்றால், இவர்கள் ஒப்புதல் வாக்குமூலம் 98ஆம் ஆண்டு கொடுக்கினோம். ஆனா 99ஆம் ஆண்டு தான் ஒரு வருடம் கழித்துத்தான் இந்த சர்வதேச அழுத்தத்தால் இந்த விசாரணை வருகுது.